Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்பார்ட்டன்ட் GK questions பார்க்கலாம். எப்பருவத்தில் சூரியனினுடைய செங்குத்து கதிர்கள் இந்திய தீபகற்பத்தின் மீது விழுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோடைக்காலம், தென்மேற்கு பருவக்காற்று காலம் அல்லது மழைக்காலம் பார்த்தீங்கன்னா ஜூன் முதல் செப்டம்பர் வரை. தென்மேற்கு பருவக்காற்று தொடங்குவதற்கு முன் வட இந்தியாவின் வெப்பநிலையானது டேஷ் டிகிரி செல்சியஸ் வரை உயர்கிறது. ஆன்சர் வந்து 46 டிகிரி செல்சியஸ். கேரளம் மற்றும் கர்நாடக கடற்கரை பகுதிகளில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு டேஷ் காற்றுகள் உதவுகின்றன. ஆன்சர் வந்து மாஞ்சாரல் காற்றுகள். இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா 1953. டேஷ் பாசனத்தில் 60% வட இந்திய பெரும் சமவெளிகளில் காணப்படுகின்றன. ஆன்சர் வந்து கால்வாய் பாசனம். சொட்டு நீர் பாசனம் மூலம் சுமார் டேஷ் சதவிகித நீர் வந்து சேமிக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து 70% நீர். இந்தியாவின் பூர்வீக பயிர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல். நெற்பயிருக்கு அடுத்தாற்போர் இரண்டாவது முக்கிய உணவு பயிராக விளங்குவது பார்த்தீங்கன்னா கோதுமை. இந்தியா கரும்பில் உலகினுடைய டேஷ் பெரிய உற்பத்தியாளராகும். ஆன்சர் வந்து இரண்டாவது. டேஷ் உற்பத்தியில் நம் நாடு கியூபா மற்றும் பிரேசிலுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தில் உள்ளது. ஆன்சர் வந்து சர்க்கரை. உலகளவில் பருத்தி உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் வந்து முதலாவது இடம். இந்தியாவில் எந்த மாநிலம் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது? ஆன்சர் வந்து குஜராத். டேஷ் ஒரு வெப்பமண்டல இழை பயிராகும். ஆன்சர் வந்து சணல். கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1000 மீட்டர் முதல் 1500 மீட்டர் உயரம் கொண்ட மலை சரிவுகளில் நன்றாக வளர்கின்ற பயிர் எது பார்த்தீங்கன்னா காஃபி. உலக காஃபி உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடத்தை வகிக்கிறது? ஆன்சர் வந்து ஏழாவது. இந்தியாவில் காஃபி உற்பத்தியில் டேஷ் மாநிலம் முதன்மையான உற்பத்தியாளராக திகழ்கிறது. ஆன்சர் வந்து கர்நாடகம். கேரளாவில் முதன் முதல்ல ரப்பர் தோட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா 1902. இந்தியாவினுடைய முதல் கால்நடை எடுக்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா 1919. இந்தியாவில் கடல் மீன் உற்பத்தியில் முதன்மையானதாக உள்ள மாநிலம் எது பார்த்திங்கன்னா கேரளா. பொறுத்துக பார்க்கலாம். மஞ்சள் புரட்சி ஆன்சர் வந்து எண்ணெய் வித்துக்கள். நீல புரட்சி ஆன்சர் வந்து மீன்கள் உற்பத்தி. பழுப்பு புரட்சி ஆன்சர் வந்து மரபுசாரா உற்பத்தி. தங்க நூலிழை புரட்சி ஆன்சர் வந்து சணல் உற்பத்தி. இந்திய நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தின் தலைமையிடம் வந்து எங்குள்ளது? ஆன்சர் வந்து கொல்கத்தா. இந்திய சுரங்க பணியகம் அமைந்துள்ள இடம் வந்து நாக்பூர். இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் அமைந்துள்ள இடம் வந்து ஹைதராபாத். இந்திய மாங்கனீசு உற்பத்தி நிறுவனத்தினுடைய தலைமையிடம் வந்து எங்கு அமைந்துள்ளது பார்த்தீங்கன்னா நாக்பூர். வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் எது பார்த்தீங்கன்னா தாமிரம்.
டேஷ் பாக்சைட் தாதுவிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து அலுமினியம். டேஷ் என்பது கால்சியம் சல்ஃபேட்டினுடைய நீர்ம கனிமமாகும். ஆன்சர் வந்து ஜிப்சம். எந்த மாநிலம் இந்தியாவில் அதிக நிலக்கரி உற்பத்தியை செய்கிறது? ஆன்சர் வந்து ஜார்க்கண்ட். பொறுத்துக பார்க்கலாம். வெள்ளி புரட்சி. ஆன்சர் வந்து முட்டை மற்றும் கோழிகள். வெள்ளி இழை புரட்சி. ஆன்சர் வந்து பருத்தி. சிவப்பு புரட்சி. ஆன்சர் வந்து தக்காளி உற்பத்தி. வெண்மை புரட்சி பார்த்திங்கன்னா பால் உற்பத்தி. பண்டைய காலத்தில் டேஷ் ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டது. ஆன்சர் வந்து மைக்கா. பெட்ரோலியம் என்ற சொல் பெட்ரோ அதாவது பாறை மற்றும் ஓலியம் என்ற ஓலியம்னா எண்ணெய் என்ற சொல்லிலிருந்து எடுக்கப்பட்டது. ஆன்சர் வந்து லத்தீன் மொழி சொல்லேருந்து எடுக்கப்பட்டுச்சு. பெட்ரோலியம் என்பது புவியில் இருக்க டேஷ் படிவுகளில் பெறப்படும் எண்ணெய் ஆகும். ஆன்சர் வந்து பாறைப்படிவு. டேஷ் நிறுவனமானது மாநில அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்படும் ஒரு நிறுவனமாகும். ஆன்சர் வந்து கெயில் நிறுவனம். தேசிய அனல் மின் நிறுவனம் NTPC தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா 1975. இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் எங்கு நிறுவப்பட்டது? ஆன்சர் வந்து டார்ஜிலிங். இந்திய தேசிய நீர்மின் சக்தி நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து ஃபரிதாபாத். இந்தியாவின் சூரிய சக்தி நிறுவனம் டேஷ் தலைமையிடமாக கொண்டுள்ளது. ஆன்சர் வந்து புதுடெல்லி. இந்தியாவிலேயே அதிகளவு காற்றாலைகளை கொண்டுள்ள மாநிலம் எது? ஆன்சர் வந்து தமிழ்நாடு. இந்தியாவின் முதல் பருத்தி நெசவாலை டேஷாம் ஆண்டு கொல்கத்தாவுக்கு அருகில் இருக்க போர்ட் கிளாஸ்டர் அப்படின்ற இடத்துல தொடங்கப்பட்டது. ஆன்சர் வந்து 1818. கெயில் நிறுவனத்தினுடைய தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து புதுடில்லி. இதுவரையில் டேஷ் கதிரியக்க பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆன்சர் வந்து 29. கதிரியக்கத்தின் பன்னாட்டு அலகு அதாவது எஸ்ஐ அலகு பார்த்தீங்கன்னா பெக்கோரல். நைட்ரஜனினுடைய கிராம் அணு நிறை எவ்வளவு பார்த்தீங்கன்னா 14 கிராம். அணுக்கரு இயற்பியலில் சிறிய துகள்களின் ஆற்றலை அளவிடும் அலகு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் வோல்ட். அணுக்கரு இணைவு தத்துவத்தின் அடிப்படையில் ஹைட்ரஜன் உண்டு செயல்படுகிறது. ஆன்சர் வந்து ஹைட்ரஜன். கனமான அணுக்கருக்கள் பிளவுற்று லேசான அணுக்கருக்களாக மாறும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து அணுக்கரு பிளவு. டேஷ் பயிர் உற்பத்தியை அதிகரிக்க பயன்படுகிறது. ஆன்சர் வந்து கதிரியக்க பாஸ்பரஸ் ஐசோடோப் P32. ஆக்சிஜனின் கிராம் அணு நிறை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 கிராம். இந்தியாவில் தற்போது எத்தனை அணுக்கரு உலைகள் செயல்பாட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22. ஆசியா மற்றும் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை எது பார்த்தீங்கன்னா அப்சரா. எந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் இந்திய அறிவியல் ஆராய்ச்சி துறையால் இந்திய அணுசக்தி ஆணையம் AEC மும்பையில் அமைக்கப்பட்டது? ஆன்சர் வந்து 1948. இந்திய அணுசக்தி ஆணையத்தின் தலைவராக முதல்ல பொறுப்பேற்றவர் யார் பார்த்தீங்கன்னா ஹோமி ஜஹாங்கீர் பாபா. ஹைட்ரஜனின் கிராம் அணு நிறை எவ்வளவு பார்த்தீங்கன்னா 1 கிராம். இந்தியாவில் திறக்கப்பட்ட முதல் கடல் பாலம் எது பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம். கார்பன் மற்றும் ஹைட்ரஜன் மட்டுமே இணைந்து உருவாகும் சேர்மங்கள் பார்த்தீங்கன்னா ஹைட்ரோ கார்பன்கள். கார்பனின் கிராம் அணு நிறை பார்த்தீங்கன்னா 12 கிராம். டேஷின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது ஹைட்ரோ கார்பனின் கொதிநிலை அதிகரிக்கும். ஆன்சர் வந்து கார்பனினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறப்ப. அதுக்கப்புறம் பெட்ரோலியத்திலிருந்து கிடைக்கும் ஹைட்ரோ கார்பனோடு சல்ஃபியூரிக் அமிலத்தை சேர்த்து டேஷ் தயாரிக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து டிடர்ஜென்ட்டுகள். ஒளி சார்ந்த வினை அல்லது ஒளிவினை ஹில் வினை என்பது டேஷ் என்பவரால் முதன் முதல்ல கண்டறியப்பட்டது. ஆன்சர் வந்து ராபின் ஹில். ரத்தத்தில் பிளாஸ்மாவின் அளவு பார்த்தீங்கன்னா 55%. மிக சரியான ஒன்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. வெள்ளை அமைதி, சிவப்பு வன்முறை. பிராண்ட் ஃபைனான்ஸ் நிறுவனம் தொகுத்து வழங்கியுள்ள உலகளவிலான 500 வலுவான பிராண்டுகளின் பட்டியலில் எந்த நிறுவனம் முதலிடம் வகிக்கிறது? ஆன்சர் வந்து விசாட். ரெப்கோ வங்கியினுடைய நிர்வாக இயக்குனர் டேஷ் என்பவருக்கு சிறந்த பெண் தலைவருக்கான விருது வழங்கப்பட்டுள்ளது. ஆன்சர் வந்து RS Isabella. இந்தியாவுக்கு F-15X ரக போர் விமானத்தை விற்க எந்த நாடு அனுமதி அளித்துள்ளது? ஆன்சர் வந்து அமெரிக்கா. ஜவுளி ஏற்றுமதியை அதிகரிக்க மத்திய ஜவுளித்துறை அமைச்சகம் எந்த நாட்டு நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளது? ஆன்சர் வந்து ஜப்பான். இந்தியாவின் மிகப்பெரிய மல்டி மாடல் லாஜிஸ்டிக் பூங்கா வந்து எங்குள்ளது, எங்கு அமைக்கப்பட உள்ளது பார்த்தீங்கன்னா Gujarat. Flying Blind India's Quest for Global Leadership என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து முகமது சீஷன். அமெரிக்காவில் சர்வதேச மேம்பாட்டு நிதி கழகத்தின் இணை தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து தேவ் ஜெகதீசன். தற்போது எந்த நகரில் படகு நூலகம் ஒன்று தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து கொல்கத்தா. எந்த நாட்டின் முதல் பெண் பிரதமராக கஜா கலாஸ் பதவியேற்றார்? ஆன்சர் வந்து எஸ்டோனியா. உலக பேட்மிண்டன் சம்மேளனத்தினுடைய BWF உலக டூர் ஃபைனல்ஸ் போட்டி எங்கு நடைபெறுகிறது? ஆன்சர் வந்து தாய்லாந்து. ஐநா அமைதி நிதியகத்திற்கு இந்தியா எவ்வளவு தொகை நிதி உதவி வழங்குகிறது? ஆன்சர் வந்து ரூபாய் 1.12 கோடி. ஆயுர்வேத அகில இந்திய நிறுவனம் ஆயுஷ் அமாட் எனது உடல்நலம் எனது பொறுப்பு பிரச்சாரத்தை எங்கு தொடங்கியுள்ளது? ஆன்சர் வந்து புதுடெல்லி. 2021ஆம் ஆண்டு இந்திய பெருங்கடல் பிராந்திய பாதுகாப்பு அமைச்சரினுடைய மாநாட்டை எந்த நாடு நடத்த உள்ளது? ஆன்சர் வந்து இந்தியா. உலகளாவிய காலநிலை அபாய அட்டவணை 2021 குறியீட்டின்படி மிகவும் மோசமான பாதிப்புக்குள்ளான நாடுகளில் இந்தியா எத்தனையாவது இடம் வகிக்கிறது? ஆன்சர் வந்து 7வது இடம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.